நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இந்த வண்டி கொடுக்க போற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் மட்டும் தான். ஃபோர்ஸ் ஒன் ஃபோர்ஸ் ஒன்னாலே பாவூர் சத்திரம் தென்காசியோட அடையாளம் தான் ஃபோர்ஸ் ஒன். மூணாயிரம் ரூபாய்க்குலாம் இன்னைக்கு இனோவா தமிழ்நாட்டிலே கிடையாது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான காரு. நம்ம ஜெரேமியா கார்ஸ்னாலே ஸ்கோடா இல்லாம ஒரு அப்டேட்டே இருக்காது. ஸ்கோடா லவர்ஸ்க்காக ஒரு தரமான கார் எடுத்துட்டு வந்தாச்சு. ஃபைனான்ஸ் வசதியை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு சன்ரூஃபோட ஒரு லக்ஸரி கார்லாம் கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Tamil twenty four seven YouTube channel வந்து ஒரு கார் ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் மேன் லுக்கில் இருக்காரு சார். எப்போ அடிக்கடி பார்ப்போம் நம்ம சேனலில். மோஸ்ட் வாண்டட் பர்சன் ராஜபாளையத்தோட அடையாளம் நம்ம ஜெரமியா கார்ஸில் தான் இருக்கிறோம். இன்றைக்கான அப்டேட்டில் என்னென்ன கார் இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது, ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம வீடியோட தொடர்ச்சியாக பார்க்கும்போது லாஸ்ட் டைம் நம்ம பெஸ்ட்டாக ஒரு ஆஃபர் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம குழுக்கள் ஆஃபரு, அவரோட முயற்சிக்கு பாராட்டுகள், அதை பற்றிய டீட்டெயில்ஸும் கேட்போம்.
ஆஃபரை பற்றி சொல்லணும்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு பெஸ்ட்டான கிஃப்ட்ஸுமே எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துட்டோம்.
கண்டிப்பாக
எல்லா கிஃப்ட்டுமே காலியாகிற அளவுக்கு எல்லாருக்குமே சூப்பராக நம்ம சப்ஸ்கிரைபரோட சப்போர்ட்னால தான் நம்மளால முடிஞ்சு அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்தாச்சு.
கண்டிப்பாக
இன்னைக்கு உள்ள காருகளை பற்றி பார்க்கணும்னா எல்லா பட்ஜெட்லையுமே நம்மகிட்ட காரில் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை five seater, seven seater, sedan, hatchback எல்லா காருமே நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
நம்ம ஜெரமியா கார்ஸ்னாலே இன்னொரு அடையாளம் இருக்குது, டீலர் ப்ரைஸ். அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
நம்ம லோ பட்ஜெட்டு எவ்வளோ மினிமம் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
இன்னைக்குள்ள வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட இப்போ இருக்கிற காராக இருக்கட்டும், ஓல்டு ஸ்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ப்ரைஸை மார்க்கெட்டை உடச்சே விட்டுருக்கேன். ஆல்ரெடி நம்ம கோட் பண்ணியிருந்தா கூட முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் ஒவ்வொரு கார்லையுமே குறைச்சிருக்கும். முக்கியமாக ரெண்டு இனோவா, ஸ்விஃப்ட்டு, ரெண்டு சைலோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கோடா லாரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காத அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸில் மூணாயிரம் ரூபாய்க்குலாம் இன்னைக்கு இனோவா தமிழ்நாட்டிலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டு. அதே மாதிரி ஸ்விஃப்ட் டீசல் ரொம்ப ரேட்டு குறைச்சி கொடுத்துருக்கேன். ஸ்கோடா லாரா இதே மாதிரி உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கார் வாயில சொல்கிறேனே தவிர வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரோட ரேட்டுமே சூப்பராக தெரியும்.
அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உள்ள செவன் சீட்டர் கார்ஸில் லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டிஸ் இருக்குது. வாங்க நம்ம இந்த அப்டேட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கான அப்டேட்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தா எட்டியாஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவுமே ஒரு டாக்டர் யூஸ்ல கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள ஒரு கார் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட், விஎக்ஸ் வேரியண்ட். வண்டி பக்காவான குவாலிட்டியில இருக்கும், ஒரிஜினல் பெயிண்டிங்லேயே இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது, கிளாஸ் கூட எதுவுமே மாறல, அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியான கண்டிஷன்ல இருக்கு.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இப்போ வரையும் full and full company service record. நாலு டயருமே அபவ் ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள seat covers, A C, engine, suspension நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. பாடி லைனில் இந்த பம்பரில் மட்டும் சின்ன சின்ன டச்சப்ஸ் இருக்குது. நீங்கள் வரும்போது அது பண்ணியே கொடுத்துருவோம். வண்டி நேற்று நைட்டு தான் வந்ததுனால இப்போ வரையும் பண்ணாமல் இருக்குது. நீங்கள் வரும்போது அதையுமே நம்ம பண்ணி தரமாக கொடுத்துடலாம். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுவுமே வாட்டர் வாஷ் நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல எப்பயுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இந்த காருக்காக நம்ம கோட்டிங் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எட்டியாஸு, அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு டாக்டர் யூஸ் பண்ண ஒரு வெஹிக்கிள் தான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். நேரில் வாங்க, ஜெனுனான கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு இன்னுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். நம்ம ஜெரேமியா கார்ஸ்னாலே ஸ்கோடா இல்லாமல் ஒரு அப்டேட்டே இருக்காது. ஸ்கோடா லவர்ஸ்க்காக ஒரு தரமான கார் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்கோடா லாரா, ஒரு டாப் எண்ட் வேரியன்ட், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி லைன் பாருங்க, ஒரிஜினல் பெயின்லேயே எவ்வளோ தரமான கண்டிஷனில் இருக்குன்னு. இன்ஜின் வைஸ் வண்டி பக்காவாக இருக்கும். நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க. பிராண்ட் நியூ டயர்ஸ் வண்டி எடுத்து போட்டு இன்னும் நூறு கிலோமீட்டர் கூட ஓடலை. வண்டியோட number fancy number two three four five நம்பருமே ஒரு சூப்பரான நம்பர் தான். வண்டியோட இன்டீரியர் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பிராண்டடான லெதர் சீட் கவர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஆப்ஷன் சொல்லவே வேண்டாம். ஏர் பேக்ஸு, அலாய் வீல்ஸு, ஏபிஎஸ் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான சீட் கவர்ஸ் எல்லாமே வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸ்கோடாவோட புல்லிங் பவர் பிக்கப்லாம் உங்களுக்கு சொல்லி புரியணும்னு அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான வண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம கோட்டிங் பண்ணியிருக்கிறது வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரு லக்ஸரி காரு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, அதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். ஏடா ஹை பட்ஜெட்டாக வந்துகிட்டே இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். நம்ம என்றைக்குமே லோ பட்ஜெட் கார்ஸ்க்கான கிங்கு தான். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு ஃபியட் புண்டோ, ஃபியட் புண்டோ வந்து இந்த கார் ஓட்டுனவங்களுக்கு தான் இதோட அருமை தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சொகுசான ஒரு கார் தான். லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்டோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஹையாக கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்குது. A C, power steering, power window, central lock, A C எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ரெண்டு டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், ரெண்டு டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஒரு பிளாக் கலரில் உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். Audio system, company audio system போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் தான். கார் பார்க்க சின்னதாக இருந்தாலும் ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். சொகுசு வைஸ் பார்க்கும்போது வண்டி தரமான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணிருக்கிறது வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான காரு, அதுவும் ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் காரு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டோட, ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் ஒரு தரமான வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் பண்ணிருக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மகேந்திரா எக்ஸ்யூவி. என்ன ஒரு தோரணையாக நிற்கின்னு பாருங்க. ஒரு தோரணையான அரசியல் லுக்கில் இருக்கும்.
இது நீங்கள் பார்ட்டி நமக்கு செவன் சீட்டர் நல்ல ராயலான வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனோவாவோட இதுவெல்லாம் வந்து நல்ல ஒரு ராயலான லுக் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பம்பர், கேரியர், கொடி போஸ்ட் எல்லாமே ஜம்முன்னு போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு டாப் எண்டு வேரியண்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதுதான் top end variant. A C, power steering, power windows, air bags, alloy wheels, A B S எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஏர் பேக் வண்டி ஃபுல்லாக கார் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி சுற்றி ஏர் பேக்காக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டாப் எண்ட் வேரியண்ட் தான். உள்ள சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே கம்பெனி ஆடியோ சிஸ்டம் தான். சீட் கவர்ஸ்லாம் லெதர் சீட் கவர்ஸ், நல்ல ஒரு பிராண்டான லெதர் சீட் கவர்ஸ் தான். எக்ஸ்யூவியில் மட்டும்தான் இந்த ஒரு லக்ஸரியான சீட் கவர்ஸ் வரும். இன்ஜின் வைஸ் வண்டி பக்காவாக இருக்குது. ஏசி கூலிங் எல்லாமே தரமாக இருக்குது. டயர்னாலும் சூப்பராக இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட்டிங் பண்ணியிருக்கிறது வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model W eight top end வேரியண்ட்டுக்கு மார்க்கெட்டில் ஆறு ஆறரை லட்ச ரூபா சொல்கிறவங்களா இருக்காங்க. நம்ம அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் தான் கோட்டிங் ப்ரைஸே. அஞ்சு லட்ச ரூபாய் கண்டிப்பாக உடச்சு கொடுப்போம்னு வீடியோலேயே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கிடைக்குன்றது நீங்களே பார்த்துக்கோங்க. வண்டியை ஓட்டி பாருங்க. எந்த சின்ன குறை இருந்தால் கூட கஸ்டமர்கிட்ட பேசி கண்டிப்பாக வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செவன் சீட்டரில் எவ்வளோ லக்ஸ் லக்ஸரியான வெஹிக்கிளில் வண்டி எவ்வளோ ஒரு லாங்காக ஒரு கெத்தாக இருக்குன்றதை பாருங்க. எல்இடி ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபோர்ஸ் ஒன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி பாருங்க, ஒரிஜினல் பெயிண்டில் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கணும். பாடிலாம் அப்படியே கல் மாதிரி இருக்கும். பழைய அம்பாஸ்டர் கல்லில் பழைய அம்பாஸ்டர் தட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் பாடி. இதுலேயும் நாலு பிராண்ட் நியூ டயருங்க. டயர் எடுத்து போட்டு இதுலேயும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கூட ஓடாத ஒரு பிராண்ட் நியூ டயர் தான் எடுத்து வந்திருக்கோம். இன்னைக்கு அப்டேட்ல உங்களுக்கு கொடுக்குற எல்லா காருமே டயர் பாயிண்ட் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் காரில் ஃபுல்லான டயர்ல தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி லைன் சூப்பராக இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கு, ரீபெயிண்ட் அந்த மாதிரி கூட கிடையாது. ஏன்னா வண்டியோட பாடி குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க, லெதர் சீட்டு எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குன்னு. ஏசி கூலிங் சூப்பராக இருக்கும், ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்கு. பேக் சீட்ல நல்ல ஒரு ஸ்பேசியஸான செவன் சீட்டர் தான். வண்டி இருக்கிற லென்த்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முக்கியமாக இந்த வண்டி வந்து பாவூர் சத்திரம் தென்காசி சைடு நிறைய கஸ்டமர் கேட்பீங்க, நிறைய டீலர்ஸுமே நிறைய இதை விரும்பி எடுப்பாங்க. நம்ம ஜெரேமியா கார்ஸ் தான் இன்னைக்கு வந்திருக்கு. இதுக்கான கோட்டிங் பிரைஸ் வந்து வெறும் மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பட்ஜெட்ல இவ்வளோ ஒரு லக்ஸரியான ஒரு செவன் சீட்டர் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ்க்கு வாங்க. இன்ஜின் வைஸ் சூப்பராக இருக்கு, டயர் நல்லா இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு, வண்டி ஒரு தரமான கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிலாம் இவ்வளோ குவாலிட்டியான வெஹிக்கிள் கிடைக்காது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இன்னுமே அதையுமே குறைச்சி என்னால் என்ன பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி தரேன். ஆம்னி ஆம்னின்னு நிறைய கஸ்டமர் போன டைம் போட்ட வீடியோவில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஆம்னி போட்டிருந்தேன் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அந்த வண்டியை பார்த்துட்டு கால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க.
அவ்வளோ வியூஸ் போச்சு, அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவில் ஆம்னியே இந்த டைம் ரொம்ப ரொம்ப டிமாண்டாக இருந்துச்சு, கிடைக்கவே இல்லை. தேடி பிடிச்சி ஒரு வெளியூர் ரொம்ப லாங்லேருந்து தேடி தான் எட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ரெண்டுலையுமே வண்டி ஓடும். மற்ற இடங்கள் மாதிரி பெட்ரோலில் மட்டும் ஓடும், இல்லை கேஸில் மட்டும் ஓடும் அப்படிலாம் கிடையாது. ரெண்டுலையுமே வண்டி ஓடும். வண்டி வந்து ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன டச்சப் ஒர்க்ஸ் மட்டும் இருக்குது, அதுவுமே தேவையில்லை. வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இல்லை. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இந்த ஆம்னிக்கு நம்ம கோட்டிங் பண்ணியிருக்கிறது வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா. மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்னைக்கு ஒன்று தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஆம்னிக்கு கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே கேட்டவங்க எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு தான் போன வீடியோலேயே கேட்டிருந்தீங்க. அதனாலவே இந்த வண்டியுமே ரொம்ப ரொம்ப விலை குறைச்சி தான் போட்டிருக்கோம். ஒன்று அறுபத்தஞ்சு. நீங்கள் நேரில் வாங்க, அதையும் உடச்சி கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு டீசலில் செடான் கார். பெர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு பக்கா ஓன் போர்டு வெரிட்டோ தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஒரு டி சிக்ஸ் வேரியண்ட்டு. டி சிக்ஸ்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். வண்டியில் A C power steering power window, நாலு வின் நாலு பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி லைன் எல்லாமே லைவாக பாருங்கள். சில்வர் கலரில் ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். பாடி லைனில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். டயரை பொறுத்தளவுக்கு ரெண்டு டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், ரெண்டு டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட் கவர்ஸ் தான். பேக்லலாம் நல்ல ஒரு ஸ்பேசியஸான சீட் வந்துடும். ஒரு ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் வந்துடுது. வண்டியோட பாடியில் இன்ஜினில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான லுக்கில் தான் கொண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டே ஓனர் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணியிருக்கிறது வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும். ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபான்றது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக அதுலேயுமே ஒரு சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இன்னொரு வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு model D four variant sixty three நம்பரில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட பாடி லைனுமே பாருங்கள். வண்டி அப்படியே புது வண்டி ஷோரூமில் இறங்கி நிப்பாட்டினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும். இதில் ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டியோட பாடி, இன்ஜினு, டயர் பேண்ட் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் தான் இருக்கும். டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி அந்த பர்சன்டேஜில் இருக்கும். உள்ள சீட் கவர்ஸ் பாருங்கள். இதுலேயும் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட் அப்படியே இருக்குது.
ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். டேஷ்போர்டு எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்ட வேண்டியதாக வேலை. இன்றைக்கி நம்ம போட்ட எந்த கார்லையுமே நீங்கள் மேஜரான எந்த செலவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே நீங்கள் எடுத்து ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ரெண்டு லட்ச ரூபா போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. அதுலேயுமே குறைச்சி ஒரு சூப்பரான ப்ரைஸ் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டில் போட்டாலே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து உடனே சோல்ட் அவுட் பண்ணி கொடுப்பீங்க. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி போன வீடியோவில் கூட ஒரு வண்டி போட்டிருந்தோம், உடனே சப்போர்ட் பண்ணி உடனே பண்ணி கொடுத்தீங்க. இந்த வண்டிக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? இதுவுமே நமக்கு சப்ஸ்கிரைபர் உடனே சப்போர்ட் பண்ணி உடனே சோல்ட் அவுட் பண்ணி கொடுப்பீங்க நம்புறேன். ரெண்டாயிரத்தி நாலு நாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா நமக்கு யார் எடுக்கிறீங்களோ உங்கள் பேரில் எடுத்தே கொடுத்துடலாம். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான். A C power steering power window central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். டயர் ரெண்டு டயர் ஃபுல்லாக இருக்கும், ரெண்டு டயர் கம்மியாக இருக்கும். வண்டியோட பாடியில் எல்லாமே நீங்களே ஃபுல் வீடியோவில் பார்த்துக்கோங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் லெதரில் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ், டோர் பேட்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் வந்து வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கு ஸ்கார்பியோக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் ஸ்கார்பியோவே கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலாக இருக்கட்டும், அஞ்சா இருக்கட்டும், எல்லாமே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, நான் ஒன்னாயிரம் ரூபாய் உடச்சு கூட இந்த வண்டியை கண்டிப்பாக வாங்கி தரேன். அண்ட் இந்த வீடியோட ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், திண்டுக்கல் நம்பரில் ஒரு ஃபேன்சி நம்பரில் தான் எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு அவுரா டைப், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். அலாய் வீல் ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும். வண்டியோட பாடி லைன் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. Engine, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நல்ல ஒரு கம்பெனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. உள்ள டேஷ்போர்டு எல்லாமே நீட்டான கண்டிஷனில் இருக்கும். ஒரு டீசல் காரில் செடான் காரு, பெரிய டிக்கி ஸ்பேஸு, பேக் சீட்டோட ஸ்பேஸுமே சூப்பரான ஸ்பேஸ் இருக்கும் இந்த வண்டியில். வண்டியோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் கோட் பண்ணியிருக்குது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டே ஓனர், ஒரு அவுரா டைப் மான்சா டீசல் வேரியண்ட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். இப்போ நம்மளோட ஓல்டு ஸ்டாக் எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா ஸ்டைலோ ரெண்டாயிரத்தி பத்து model, E eight variant, alloy wheel, air bag, A B S எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். நாலு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்த காரு அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம இப்போ கன்வின்ஸ் பண்ணி வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண சொல்லியிருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இன்னுமே அதில் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்தே கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும் கேட்குறோம். வண்டியை வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ கண்டிப்பாக வாங்கி தரலாம். அடுத்ததாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகா, லோக்கல் நம்பரில் இண்டிகோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இந்த வண்டிக்கான ஒரு பட்ஜெட் வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், டிடிஐ இன்ஜின், வெறும் ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க. வண்டியை வந்து ஓட்டி பாருங்க, சூப்பரான பட்ஜெட்டில் பண்ணித்தரேன். ஒரு ஃபுல் லோன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு model Ford Figo, marketing price ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயிலிருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணியிருக்கிறது வெறும் ரெண்டே கால் லட்ச ரூபா மட்டும் தான். நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல் லோன் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம். சிபில் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ணலாம். அடுத்ததா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Chevrolet Tavera seven seater low பட்ஜெட்டில். இந்த வண்டிக்கு ஆல்ரெடி ரெண்டே கால் லட்ச ரூபா நம்ம கஸ்டமர் கோட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இருபத்தாறு வரை எஃப்சி கரண்டாக இருக்கு. ஆனால் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி இப்போ வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண வச்சிருக்கோம். நேரில் வாங்க, இன்னுமே அதையுமே குறைச்சி சூப்பரான பிரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரோம். மாருதி ஆல்டோ ஒரு ஃபேமிலிக்கு உண்டான லோ மெயின்டெனன்ஸ்ல உள்ள ஒரு கார் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வண்டியில இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. ஒரு எல்எக்ஸ்ஐ வேரியன்ட், பவர் ஸ்டேரிங்லாம் வந்துடும். டயர் பாயிண்ட், பாடி, இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிடுவோம். போன வீடியோல ரெண்டு லட்ச ரூபா போட்டிருந்தது. இந்த வீடியோல உங்களுக்காகவே டைரக்டாகவே குறைச்சிருக்கோம். இன்னும் ஏதாவது சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஜென் எஸ்டிலோ, ரெக்கார்டு இருபத்தி ஏழு வரை கரண்டா இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வர்ற விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். இந்த வண்டிக்கான பிரைஸ் வந்து வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்தான். நீங்க நேரில் வாங்க, அதுவுமே ஒரு சூப்பரான பிரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததா ஒரு டீசல் வேரியண்ட்ல ஒரு டாடா விஸ்டா தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு, குவாட்ரா ஜெட் இன்ஜின். இந்த வண்டிக்கான பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை ஓட்டி பாருங்க, இன்னும் ஒரு பெஸ்டான பிரைஸ் கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம். அடுத்து ஓட்டி பழகிறதுக்கு ஒரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், வெறும் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். எண்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தோம், இருபதாயிரம் ரூபா உடனே லெஸ் பண்ணி வெறும் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேன். வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, சூப்பரான பிரைஸ். அடுத்ததா ஒரு டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷன்ல ஒன்னு ஐம்பது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் சொல்ல வண்டி முப்பத்தாயிரம் ரூபா குறைச்சி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். வண்டியை ஓட்டி பாருங்க, இன்னும் ஒரு சூப்பரான பிரைஸ் கண்டிப்பாக பண்ணி தரேன். மகேந்திரால சைலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு இ ஃபோர் வேரியன்ட், ஏசிலாம் ஒர்க்கிங்ல இருக்கு, ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க, இன்சூரன்ஸ் போட்டாங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. டிஎன் செவன்டி ஃபைவ்ல இன்ஜின்லாம் தரமா இருக்கும். இந்த வண்டிக்கு ஆல்ரெடி மூணாயிரம் ரூபா மூணு நாற்பது வரையும் கோட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட பேசி மூணாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இந்த வண்டி கொடுக்க போற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் தான். நீங்க நேரா வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்த ஒரு காரு இமிடியேட்டாக ஒரு டென் தௌசண்ட் ஆஃபர் பண்ணி எயிட்டி தௌசண்ட் கோட் பண்ணியிருக்கோம். இன்னும் வாங்க, அதையுமே குறைச்சி சூப்பரான ப்ரைஸ் பண்ணி தரேன். அடுத்து ஒரு சன்ரூஃபோட ஒரு லக்ஸரி ஆட்டோமேட்டிக் ஸ்கோடா லாரா தான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருந்தோம். ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருந்த காரு இம்மிடியேட்டாக ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு சன்ரூஃபோட ஒரு லக்ஸரி கார்லாம் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் ஒரு சின்ன நெகோசியபிள் மட்டும் கண்டிப்பாக பண்ணி வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா சுமோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட் பண்ணியிருந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாடா சுமோ விக்டா ஒரு சூப்பரான கண்டிஷனில் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா மட்டும்தான். நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக அதுவுமே ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இனோவா, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுக்கிறவங்க பேரில் அஞ்சு வருஷம் ரெனுவல் பண்ணியே கொடுத்துடலாம். ஆல்ரெடி இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா போட்டிருந்தோம். வர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் கஸ்டமர் நாலாயிரம் ரூபா சொன்னாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொண்டு வந்தோம். இப்போ வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் தான் அந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இனோவா, அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இனோவா ஒரு we type third owner கண்டிஷனில் இருக்குது. இதுலேயுமே எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிற கஸ்டமர் பேரில் அஞ்சு வருஷம் ரெனுவல் பண்ணியே கொடுத்துடலாம். ஒரு we type AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட பாடி, சீட் கவர், இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். டயர் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கான கோட்டிங் ப்ரைஸ் அஞ்சே கால் லட்ச ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக ஒரு டாடா ஜெஸ்ட் டி போர்டு வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினாறு model, local number, third owner கண்டிஷனில், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, டயர் நல்லா இருக்குது, பாடி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஆல்ரெடி இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா நம்ம கார்ஸில் போட்டிருந்தோம். இமீடியட்டாக ஒரு நாற்பதாயிரம் ரூபா குறைச்சி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் தான் இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, வண்டி சூப்பரான தரமான கண்டிஷனில் இருக்கும். அடுத்ததாக ஒரு வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெக்கார்டு இருபத்தி எட்டு வரை கரண்டாக இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட், ரவுண்ட் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட பாடி லைன், இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வேகனார் நம்ம கொடுக்கலாம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சூப்பரான கண்டிப்பாக ஒரு நல்லாவே குறைச்சி சூப்பராக வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபோர்டு ஃபிகோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இந்த வண்டிக்கு மூ ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருந்தோம், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இப்போ இமீடியட்டாக ஒரு நாற்பதாயிரம் ரூபா குறைச்சி வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான் அந்த வண்டிக்கு கோட் பண்ண போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும் இன்ஜினு. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இன்னும் ஒரு தரமான ப்ரைஸ் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று model Highline top end variant, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels எல்லா ஆப்ஷனும் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்ஜின் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். மூணே கால் லட்ச ரூபா நம்ம பார்ட்டி கோட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அவங்ககிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி இப்போ வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வந்தால் இன்னும் பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வர ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, V D I variant, A C, power steering, power window, central lock, diesel variant. வண்டி பிளாக் கலரில், இன்ஜின்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும், டயர் நல்லாயிருக்கும். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்த காரு வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ண போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதுக்குமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டாடா இண்டிகோ ஒன்று நிற்கிது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டிடிஐ டீசல் வேரியண்ட்டு வண்டி. இதுவுமே இன்ஜின் பாடி லைன் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இப்போ ரொம்ப ரொம்ப லெஸ் பண்ணி வெறும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு சொன்ன வீடியோவில் அப்டேட் பண்ண வண்டிகளோட ஃபைனான்ஸ் வசதி மற்ற டீட்டெயில் பற்றி ப்ரோட்ட கேட்போம்.
ஃபைனான்ஸ் வசதியை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிபில் பேஸ் பண்ணி லேட்டஸ்ட் வண்டிகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பத்து மாடலுக்கு மேலே உள்ள வண்டிகளுக்கு சிபில் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க, விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே இருக்கீங்க, இல்லை தென்காசி மாவட்டத்துக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிபில் பேஸ் பண்ணாமலே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது வந்து ப்ரைவேட் ஃபைனான்ஸில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மகிட்ட வர்ற கஸ்டமர் யாருக்குமே வந்து நம்ம ஃபைனான்ஸை வந்து மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட வந்தீங்கன்னா எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம கார்ஸில் நிறைய கார்ஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ். ஆம்னி வேனில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் தான் போட்டிருக்கோம். மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. ஆனால் அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. எல்லா வண்டியுமே ஒரு சூப்பரான ப்ரைஸுக்கு கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
நம்ம ஜெரேமியா கார்ஸோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நிறையா கார்ஸ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.